புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ்! புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ்! இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ்!
நம்மளுடைய எடப்பாடியாரை திட்டுவாங்க, ஆனா எங்களை கட்சியில சேர்த்துங்கன்னுவாங்க. ஒரு குரூப் ஏன்னா மானம் கட்டவங்களா நீங்க தான். இந்த அதிமுக உங்களுக்கு சம்பந்தம் இல்லை. பலாப்பழத்துல தேர்தல் நின்னீங்க. இப்ப அதுக்கு அடுத்து ஏதாவது ஒரு வாழைப்பழமோ இல்ல ஒரு வெங்காய பழமோ ஏதாவது ஒண்ணு தேர்ந்தெடுத்து போய் நில்லுங்களா. உங்களை யார் கூப்பிட்டாங்க? எவ்வளவு ஒரு ஈனத்தனமான, ஒரு மதிக்கட்டத்தனமான, ஒரு கேவலமான சிந்தனையில இன்றைக்கு தொடர்ந்து கடந்த 2 மாத காலமாக எங்களை கட்சியில சேர்த்துங்க, எந்த நிபந்தனை இல்லாம வரேன், கட்சி ஒன்றுபட்டதான் முடியும். நீங்க அதாவது துரோகிகளையும் விசுவாசம் இல்லாதவர்களையும் வைத்துக் கொண்டு வெற்றி பெறுவதை விட இந்த அரசியல் அரங்கில எதிர்கட்சியாவே செயல்படலாம். நம்ம நிம்மதியா இருப்பார் எடப்பாடியார். எடப்பாடியார் மட்டும் கிடையாது, நம்ம கட்சியை நிம்மதியா இருக்கும். ஒரு குரூப் கட்சிக்குள்ள இருந்து கொண்டு காட்டி கொடுத்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பி டீமாக செயல்பட்டு கொண்டு தினசரி கட்சியை சொரிந்து கொண்டு சுதந்திரமாக செயல்பட விடாமல் தடுத்துக் கொண்டு இருந்தவருடைய கூட்டம், இந்த நரி கூட்டம் இன்றைக்கே இயக்கத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டுள்ளது. அதிமுக என்கின்ற அரசியல் கட்சி இப்பொழுதுதான் தூய்மையாக உள்ளது. இதுல இந்த மாதிரி நபர்களுக்கு எந்த இடமும் கிடையாது. இன்னும் நீங்க முட்டி போட்டு தவழ்ந்து வந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உங்களுக்கு துளி கூட எந்த விதமான இதுவும் கிடையாது. இப்பயும் இங்க கூட நிறைய பேர் வெக்கமே இல்லாம அதிமுக கொடியை போட்டுன்னு நாங்களும் ரெட்டால தான், நாங்களும் ரெட்டால தான் சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுக்கு கேவலமா இல்லை? நீங்க தான் வேற கட்சியில போய் நிற்கின்றீங்க, தேர்தலில் வேற கூட்டணி சொல்லிட்டீங்க, உங்க கட்சியுடைய தலைவர் வேற சின்னத்துல போய் நிற்கிறாரு. திரும்பவும் அதிமுக கொடியை போடுறது உங்களுக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு உடம்புல நல்ல ரத்தம் ஓடுதா? நல்ல ரத்தம் ஓடுச்சுன்னா உண்மையான புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுடைய பக்தர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த இயக்கத்துக்கு எவனும் துரோகம் பண்ண மாட்டான். புரட்சி தலைவர் சொல்லுகிறார், நீ எவ்வளவு பெரிய உழைப்பாளியா இருப்பதை விட இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இரு, அது ஒன்றே போதும் சொல்லுகிறார். இந்த கட்சிக்கு விசுவாசம் தான் முதல்ல தேவை. என்றைக்கு நீங்க இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை கழகத்துடைய முடிவை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு சென்றீர்களோ அன்றே உங்களுக்கும் இந்த அதிமுகவுக்கும் இருக்கின்ற உறவு முற்றிலுமாக அருந்து விட்டது. நீங்க அதிமுக சொல்லத்துக்கே உங்களுக்கு லாய்க்கு இல்லை. இது நான் சொல்லல, புரட்சி தலைவர் வகுத்த சட்ட விதி சொல்லுது. அவன்னா இப்போ வந்து சொல்றாரு ஓபிஎஸ், தொண்டர்களால வரணும். இவர் எந்த தொண்டர்களால வந்தாரு? யாரை ஏமாத்துறானுங்க பாரு. இவர் ஏதாவது ஒரு தொண்டர்கள் வந்து ஓட்டு போட்டு வந்தாரா ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு வந்தாரு? யார் ராமசாமி நீ சொல்லு. நேரடி தானே வந்தா. மிரட்டி உருட்டி ரெட்டலையை காட்டி பனியை வச்சு காலில் ஊந்து கையில ஊந்து வந்துட்டு கடைசியா இந்த நாட்டு பிரதமர் சொன்னாருன்னு தான் நான் பதவி ஏத்தேன்னு சொன்னேன். பிரதமர் சொன்னாதான் பதவி ஏத்தேன்னு சொல்றேன்னா அப்ப நீங்க பிஜேபியா? வெக்கமா இல்லை உங்களுக்கு? ஆனா இப்படிப்பட்ட துரோகிகளை கண்ட இந்த இயக்கம் எதற்கும் சளைத்த இயக்கம் இல்லை. எதிர்காலத்தில் 2026 தற்போது தமிழகத்தில் நடைபெற்று வரக்கூடிய மக்கள் விரோத இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டு புரட்சி தலைவருடைய புனித ஆட்சி மாண்புமிகு எடப்பாடி தலைமையில் நிச்சயமாக மலரும். தமிழ்நாட்டில் நீ இன்னைக்கு எடுத்துனீங்கன்னா அரசியல் அரங்கல்ல இந்த ஒரு சினிமா நடிகர் பாருங்க, இந்த நயன்தாரா கூப்பிட்டோடனே வரலன்னு தூக்க மாத்திரை போட்டுனார் இல்லையா, அவர் பேர் என்னப்பா? உதயநிதி. இப்போ ஒரு துணை முதலமைச்சர். நான் கூட பார்க்குற இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல பல பல கட்சியை சேர்ந்தவர்கள் விமர்சனம் பண்ணுவாங்க. அந்த விமர்சனத்துக்கெல்லாம் பெரும்பாலும் ஒரு மரியாதையா பதில் வரும். இப்பெல்லாம் இந்த உதயநிதி ஸ்டாலின் வந்து விமர்சனத்துக்கு பதில் சொல்லும் போது அவனே இவனே மயிர மட்டேன்னு பேசுறான் பாரு.
இது ஒரு பொழப்பா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் உங்களுடைய அயோக்கியத்தனமான ஆட்சி, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை. ஒரு நாள்ல 12 பிள்ளைகள் பாலியல் பலாத்காரம் பண்ணப்படுறாங்க. இதெல்லாம் கேட்கக்கூடிய தலைவர்களை இவன் ஒருமையில பேசுறான், அவனே இவனே இவனேன்னு சொல்லிட்டு. சரி, அங்கதான் அப்படி பேசுறாங்கன்னா இங்க ஒரு அண்ணங்கிறாரு இல்ல, நாராயணசாமி அண்ணன். அந்த அண்ணன் என்ன பண்றாருன்னா, இந்த அரசாங்கத்தின் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்றாரு. 4 வருஷமா இது வரைக்கும் 83 தடவை முதலமைச்சர் ரங்கசாமி ராஜினாமா செய்யணும்னு சொல்லுகிறார். ஆனால் ஒரு குற்றச்சாட்டை கூட ஆதாரப்பூர்வமாக இந்த நாராயணசாமி தெரிவித்ததே கிடையாது. ஒரே ஒரு குற்றச்சாட்டை கூட, நீ இதுல இவ்வளவு தப்பு பண்ண, இதுல ஊழல் பண்ண. ஆனா அதிமுக நம்ம தெரிவிச்சுன்னு வரோம். துணைநிலை ஆளுநருக்கு கடிதம் அளிக்கும் போது புள்ளி விபரத்தோட அளிக்கிறோம். பத்திரிகை துறையில குற்றச்சாட்டு சுமத்தும் போது புள்ளி விபரத்தோட சுமத்துறோம். எதோ இதுல ஊழல், ஏதோ இதுல முறைகேடு, எதுல தப்பு நடந்தது என்பது ஆதாரப்பூர்வமா சொல்றோம். உனக்கு ஆதாரப்பூர்வமா சொல்ல தெரியல, சொல்லாமலே குழப்பத்தினுடைய உச்சியில போயின்னு அது கூட பரவாயில்ல. இப்ப நம்மளாம் பேசும்போது கூட இந்த அமைச்சர்களை பேசுவோம், முதலமைச்சரை பேசுவோம், இன்னும் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் தப்பு. இந்த நாராயணசாமி மதிகெட்டத்தனமா உள்துறை அமைச்சருடைய பொண்டாட்டியை இழுக்கிறான். அந்த அம்மா என்ன செய்வாங்க? சார், உள்துறை அமைச்சர் ஊழல் பண்றாருன்னா நீ அவரை சொல்லு, உள்துறை அமைச்சருடைய மனைவி தான் காசு வராங்க, அது பண்றாங்க இது பண்றாங்கன்னு கேவலமா தினசரி. நீ ஒரு முதலமைச்சராக இருந்தால் தானே, 5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த, 18 ஆண்டு காலம் டெல்லியில இருந்த, 5 ஆண்டு காலம் மத்தியில இணை அமைச்சராக இருந்த, உனக்கு எப்படிப்பட்ட வார்த்தைகள் வரணும்? ஒரு மந்திரி தப்பு பண்றாங்கன்னா மந்திரி தான் பேசணும். அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை பத்தி விமர்சனம் பண்ற தப்பா? இது வந்து புதுச்சேரி மாநிலத்தில் எதிர்காலத்தில் சொல்ல போனோமா, யாருமே தன்மானம் மிக்கவங்க அரசியல் வரத்துக்கு அஞ்சப்படுவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி நீங்க கேவலப்படுத்தின்னு போயிருக்கிறீங்க. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. அதே போல இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா, இவங்க என்னமோ ஆட்சிக்கு வந்துடுற மாதிரி திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி, நான் ஓடாத வண்டியில ஏற மாட்டேன்னு ஒருத்தர் சொல்றாரு. யாரு? தம்பி சிவா. ஓடாத வண்டி எதுன்னா காங்கிரஸா? அவங்க சொல்றாரு, நீங்க மக்களால் புறக்கணிக்கப்பட்டுக்கோங்க, உங்க கூட நாங்க வரமாட்டேன்றாரு. நான் என்ன கேட்கிறேன், இந்த சிவாவாகட்டும் இந்த நாராயணசாமி ஆகட்டும், இந்த காங்கிரஸுக்கு திமுக கூட்டணி சம்பந்தமா பேசி முடிவெடுக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு ஏதாவது இருக்குதா? ஒரு சின்ன ஒரே ஒரு தூசு அளவு உண்டா உங்களுக்கு? அங்க ஸ்டாலின் கூப்பிட்டு, அங்க ராகுல் காந்தி கூப்பிட்டு இதான் கூட்டணின்னா அப்படின்னு சொல்லிட்டு வர போறீங்க. ஏன் அப்புறம் நடிக்கிறீங்க? நடிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏதாவது ஒரு தினசரி பத்திரிகை உங்களுக்கு செய்தி வரணும். பத்திரிகையில செய்தி வரணும்னா சிவா வந்து ரங்கசாமியை கேட்கணும். சிவா என்ன பண்றாருன்னா நாராயணசாமி திட்டுறாரு. நாராயணசாமி என்ன பண்றாருன்னா இவரை திட்டுறாரு. ரங்கசாமி ஜாலியா இருக்கிறார். ரங்கசாமியை பொறுத்த மட்டும் இந்த புதுச்சேரி மாநிலத்தில் சட்டமன்றத்தில் எதிர்கட்சி இல்லாத ஒரு நிலையை உருவாக்கிட்டார்.
இந்த 6 எம்எல்ஏ வச்சிருக்கிற திமுக அவருடைய பாக்கெட்டில் இருக்குது, எதிர்த்து பேச மாட்டாங்க. அதே மாதிரி பிஜேபியில் அவருக்கு ஏதாவது பிரச்சனை வருதா, தம்பி செல்வத்தை கூட வச்சுக்குவார். என்ன செல்வத்தை சபாநாயகர் கூட வச்சுன்னு அந்த பிஜேபி சமாளிச்சுக்கிறார். பெரிய திறமைசாலி. நீங்க வந்து ரங்கசாமியை சாதாரணமான அரசியல்வாதியை நினைக்காதீங்க, மிகப்பெரிய திறமைசாலி. அப்படிப்பட்ட ஒரு திறமை இருக்கிறதா தனக்கு எதிர்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்கிங்கிறார். ஆனால் இந்த ஆட்சியினுடைய அலங்கோலத்தை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றனர். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் எப்படி புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய புனித ஆட்சி மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் அமையுமோ அதே போன்ற ஒரு அரசு புதுச்சேரி மாநிலத்தில் புரட்சித் தலைவருடைய புனித ஆட்சி நிச்சயமா மலரும். இப்ப எனக்கு முன்னால கூட அவரு அன்போட பேசினார். நீங்க எல்லாம் ஒண்ணு புரிஞ்சுங்க, முதல்ல ஆட்சியில இருந்தாலும் இல்லை விட்டினாலும் மக்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். உங்களுடைய அத்தனை பிரச்சனையும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எப்படிப்பட்ட ஒரு தவறு இந்த அரசாங்கத்தில் நடந்தாலும் அதை தைரியமாக தட்டி கேட்கக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைய தினம் உங்களுக்கு பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகள் அரசு மூலம் வழங்கப்படுகிறது என்றால் அது ஏதோ தானா வந்து முதலமைச்சருடைய புத்தியில ஊத்துனதுதான் கிடையாது. நாங்க அதிமுக வைத்த கோரிக்கை, அதிமுகவுடைய போராட்டம், அதிமுகவுடைய ஆர்ப்பாட்டம், அதுக்கு பிறகுதான் மக்களுக்கு தேவையான நன்மைகள் இந்த அரசாங்கத்தில் நடந்து கொண்டிருக்குது. இதை நீங்க முதல்ல உணரணும். உணர்ந்து வரும் சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி மலர்ந்தால்தான் இந்த மாநிலம் வளர்ச்சி பெறும், மாநிலத்தின் உரிமைகள் பெற்றுக் கொடுக்கப்படும். தமிழகத்தில் அன்றைய தினம் மாண்புமிகு புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது மத்திய அரசுக்கு அடங்கிய அவங்க வந்து நடந்ததே கிடையாது. மத்திய அரசாங்கத்தோட நல்ல திட்டத்தை ஆதரிப்பாங்க. மத்திய அரசாங்கத்தோட எப்படிப்பட்ட மக்கள் விரோத திட்டங்களா இருந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய ஒரே ஆற்றல் மிக்க தலைவர் நம்முடைய புரட்சித்தலைவர் அம்மா தான். சேலம் இரும்பு உருக்காலை அதனுடைய பங்குகளை தனியாருக்கு விற்பனை செய்வதற்கு அப்போதைய காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு, மத்தியில் இருக்கின்ற அரசு ஒரு அரசாணை வெளியிடும் போது அதை உறுதியாக எதிர்த்து அந்த பங்குகளை தமிழ்நாடு அரசு சார்பில் நானே வாங்குவேன்னு சொன்னாங்க. அதோட மத்திய அரசாங்கம் பின்வாங்கினாங்க. இலவச மின்சாரம் கொடுக்கப்படாதுன்னு சொன்னாங்க மத்திய அரசு. என்னுடைய சொந்த செலவு நாங்க கொடுப்போம்னு சொன்னாங்க. 2 கோடி மக்களுக்கும் மாதத்துக்கு 20 கிலோ அரிசி நான் கொடுப்பேன்னு சொன்னாங்க. வறுமை கோட்டுக்கு மேல உள்ளவர்களுக்கு 1.25 கோடி குடும்பத்துக்கு நீங்க கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. யார் சொன்னது? மத்திய அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி அரசு. ஆனால் நீ யார் என்ன கொடுக்கணும்னு சொல்றது, என்னுடைய சொந்த செலவு அதை கொடுப்பேன்னு சொல்லிட்டு கொடுத்த ஒரே ஒப்பற்ற தலைவர் நம்மளுடைய புரட்சித்தலைவர் அம்மா தான். இன்றைக்கு தமிழகத்தில் அது போன்ற ஒரு ஆட்சி தான்.
இந்த ஸ்டாலின் திராவிட பாரம்பரியத்தினுடைய கொள்கை இருமொழி கொள்கை, இருமொழி கொள்கை. இன்னைக்கு நீ அந்த கொள்கையில தள்ளாட்டத்துடன் இருக்கிற, என்னென்னமோ சொல்ற. 10,000 கோடி காசு கொடுத்தவுடன் நான் வந்து அதை வந்து அமுல்படுத்த மாட்டேன்ற. அப்ப என்ன 5,000 கொடுத்தாலும் நீ அமுல்படுத்துவியோ? ரெண்டு பேசுறியா? என்னுடைய ஆட்சியினுடைய கொள்கை என்ன, அதை நீ தெளிவா சொல்ல வேண்டியதானே. திராவிட முன்னேற்ற கழகம் இங்க 6 சட்டமன்ற உறுப்பினர் வச்சுக்கிறீங்க. புதுச்சேரி மாநிலத்தில் ஓராண்டு காலமாக மும்மொழி கொள்கை, அனைத்து அரசு பள்ளிகளிலும் இந்தி ஒரு பாடம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதை தடுக்க வேண்டிய திராவிட முன்னேற்ற கழகம் வாய் திறந்தது உண்டா? அதை எதிர்த்த ஒரே கட்சி அதிமுக மட்டும்தான். இதெல்லாம் வந்து நம்ம வந்து எல்லா விஷயத்திலும் புதுச்சேரி மாநிலத்திலுள்ள உரிமைகளை தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். எனவே மாண்புமிகு புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுடைய இந்த பிறந்த நாளில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட்டு புதுச்சேரி மாநிலத்தில் தமிழகத்தில் 2026 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு மாண்புமிகு எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி மலர்வது போன்று புதுச்சேரி மாநிலத்திலும் மாண்புமிகு புரட்சித்தலைவர் அம்மா அவர்களுடைய புனித ஆட்சி இங்கே கொண்டு வர நாம் அனைவரும் சபதம் ஏற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அம்மா, இப்போ உங்களுக்கு.